தாம்பரம் சட்டமன்ற தொகுதி அனைத்து நிர்வாகிகள் ஆலோசனை கொண்டாட்டி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான

முப்பது பேரும் செய்யறாரு அப்புறம் வரல வந்துவிட்டு தெரியல அப்புறம் என்ன கேள்வி அதுக்கு நான் செப்டெம்பர் மூணாம் தேதிய காரணங்களை சொல்லி வெளியே வந்து விட்டேன் திரும்பவும் அரைச்சமாவே அரைக்க வேணாம் வந்து மிரட்டி பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளுப்படியாக அன்னைக்கு பிரச்சாரத்தில் இருக்கார் வந்து எங்களை மிரட்டி பாக்குறாங்க இங்க பேசாதீங்க அங்க பேசாதீங்க ஒரு கருத்து என்ன தெரில நான் என்னன்னு நான் பாக்கறேன் பார்த்துட்டு பேசுவேன்

எங்க தொகுதி கூட்டத்தை நீங்க கேட்டு அதெல்லாம் ஒளிபரப்பிட்டீங்க திரும்ப திரும்ப அதே பேசிட்டு வரது புதுசா கேடேல பை சொல்றாரு. டிசம்பர் மாதத்துல உறுதியாக அது இருக்கு. இல்லை நான் அந்த முடிவு எடுக்கல. அதான் உள்ள. இல்ல இல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வெளியியிட்டது. தேர்தலை நோக்கி எங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு தெரிய கடந்த ஏழு எட்டு மாதங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சென்று எப்படி இன்றைக்கு தாம்பரம் தொகுதியில் கிட்டத்தட்ட எழுநூறு நிர்வாகிகளை தேர்தல் பணியாற்றப் போகிறவர்களை கட்சி கட்சியை இயக்கிக் கொண்டிருப்பவர்களை சந்திக்கிற மாதிரி நிறைய தொகுதிகளில் எங்களது நிர்வாகிகளை சந்தித்து வருகிறோம் இன்னும் இரண்டு மாதங்கள் அது போல

விஜய் அவர்கள் தலைமையிலான ஒரு கூட்டணி சீமான் அவர்கள் தலைமையிலேயே ஒரு கூட்டணி வரலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு நான்கு கூட்டணிகள் வர இருக்கின்றன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நிலைப்பாட்டை டிசம்பர் மாதம் தான் தெரிவிக்க முடியும் கூட்டணி நான் கரையா நிக்குது அவங்களுக்கு சாதகமா மக்கள் யாருக்கு சாதகமா இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அத நடக்க போகுது அர்ஜிமடிகா கூட்டணி பலமா அரசியல்ல வந்து அது தேர்தல்ல ரெண்டு பிளஸ் ரெண்டு इक्वल நாலு நம்ம சொல்வது சரியா இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியும் அதனால தேர்தல் மே மாதத்துல உங்களுடைய எல்லாம் படுத்துருக்கு அவரேகத்துல ஆமமும் கூட பலம் அளவுக்கு இருக்கு குறிப்பாக தாம்பரம் தாமரம் பகுதி பகுதி அல்லாவரம் பகுதி இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் உங்களுடைய அமமுக எப்படி இருக்கு அது நீங்க தான் சொல்லணும் அப்படி இருக்கு தாம்பரம் தொகுதியில வீரர் கூட்டம் வந்திருக்கீங்க எப்படி பண்ணுவாங்க நிர்வாகிகள் செயல் கூட்டம் இல்ல நிர்வாகிகள் கூட்டம் தான் செயல் கூட்டம்னா இன்னும் நிர்வாகிகள் தான் எழுநூத்தி இருபதா எழுநூத்தி நாற்பது பேரா எழுநூத்தி நாற்பது பேர் நிர்வாகிகளே வந்திருக்காங்க அவர்களோட கலந்துரையாடல் மறுபடியும் தேர்தலுக்கு முன்பு எங்கள் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகு

திரும்ப திரும்ப நம்ம அதே திரும்பி திரும்பி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் இருக்கீங்க பாஜக எதிரியன் இல்லங்க எனக்கும் பாஜகவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஏப்ரல் பதினொண்ணுக்கு அப்புறம் வந்த பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்து அதை நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கிரகம் ஏற்றுக் கொள்ள முடியாது என்ற காரணத்திறார் தான் நாங்கள் செப்டம்பர் ஒன்று அல்லது செப்டம்பர் மூன்று அன்றைக்கு அந்த கூட்டணி இருந்து கலந்துரையாடல் எங்களுடைய நிலைப்பாடு எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல முடியாது டிசம்பர் மாசத்துல உங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துடும் எழுச்சியா நான் தான் அன்றைக்கே சொல்லு தஞ்சாவூர்ல போன மாதமே சொன்ன வந்து அங்க உள்ள விஜய்யோட இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க என்கிட்ட அன்னைக்கு சொன்ன எப்படி ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் மறைந்த திரு விஜயகாந்த் அவர்கள் அந்த தேர்தலில் வந்து போட்டியிட்ட போது எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதை விட அதிகமான தாக்கம் இருக்கக்கூடும் என்று நான் கணிக்கிறேன் விஜயகாந்த் அவர்கள் அவர்கள் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றார் ஆறு சதவீதமோ ஏழு சதவீதமோ வாக்குகள் பெற்றார் ஆனால் அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சியாக வந்தாலும் மைனாரிட்டி கவர்மெண்ட் ஒரு தொண்ணூத்தி ஆறு சீட்டு தான் திமுக பரம்பளித்தது அவர்கள் கூட்டணியோடு சேர்ந்து மைனாரிட்டி பண்ணாங்க அம்மா அவர்கள் கண்ணாங்க நாங்கள் அறுபத்தி ஐந்து மதிமுக தொகுதியில் தெரிந்த தெரிந்தவரை அந்த காலகட்டத்தில் திமுகவுக்கு ஒரு ஐம்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பையும் கிட்டத்தட்ட அம்மா அவர்களுக்கு ஒரு எழுபது தொகுதியில் வெற்றி வாய்ப்பையும் பாதித்திருந்தது அது போல இல்ல அதை விட அதிகமாகும் இந்த தேர்தலில் நீங்கள்லாம் கணிக்கின்றதையும் தாண்டி தாமக தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் எல்லா இருந்துச்சு எத்தனை தலை வந்து எண்ணிக்கையில் அதிகமா வந்திருக்கு இந்த யூடியூப் வந்திருக்கே தவிர ரெண்டாயிரத்தி ஆறுல எல்லா இருந்தது அந்த காலத்திலேயே சினிமாங்கிறது இருந்துச்சு அந்த காலத்திலேயே பல முப்பது ஆண்டுகளாக திரு விஜயகாந்த் அவர்கள்

எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் அடிப்படையே அந்த அவர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சிறப்பான சட்டத்திட்டமே பொதுச் என்பவர் பதவிக்கு யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் அவர்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் பழனிசாமி அந்த விதியே மாற்றப்பட்டு அந்த அடிப்படையே தர்க்கப்பட்டு வேறு எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பு விதியாக புரட்சித்தலைவர் ஆரம்பித்த அம்மா அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்களாக இருந்த அடிப்படை உறுப்பினர்கள் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த அதற்கான காரணமே புரட்சி தலைவரை திமுகவுக்காக பல ஆண்டுகள் உழைத்து அறுபத்தி ஏழு தேர்தலில் ஆட்சிக்கு வர எழுபத்தி ஒன்று தேர்தலில் ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த புரட்சி தலைவரை வெறும் ஒரு ரெண்டாயிரம் பேரை கையில் வைத்துக் கொண்டு அன்றைக்கு அவர் வெளியேற்றப்பட்டார் அந்த வழி அவர் வளர்த்தெடுத்த அண்ணாவின் இயக்கத்திலிருந்து தன்னை ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால் அன்றைக்கு மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் மாபெரும் தலைவரை மக்கள் தலைவரை அறுபத்தி ஏழு தேர்தல் ஆட்சிக்கு வர முக்கியமாக காரணமாக இருந்தவரை எழுபத்தி ஒன்று தேர்தலிலும் ஆட்சிக்கு வர முக்கியமான காரணமாக இருந்தவரை ஏன் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவரின் கண்பார்வை தான் முதலமைச்சராக கருணாநிதி வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆனால் அவரை புரட்சி தலைவர்கள் கட்சியில் கணக்கு கேட்ட காரணத்துக்காக பொருளாதார விட்டு நீக்கினார்கள் அதனாலதான் அந்த வழிதான் அவர் கட்சியை ஆரம்பித்த உறுப்பினர்கள்தான் தான் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த ஒரு விதியை கொண்டு வந்தார் அந்த விதியேதான் புரட்சி தலைவர் கட்சிக்கு சிறப்பு விதி அதே இன்னைக்கு நீக்கிவிட்ட போனே அந்த கட்சி பெயரும் சின்னம் தான் இருக்கு அதனால அது அண்ணா திமுக கிடையாது அண்ணா எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேர்தல் முடிந்த பிறகு புரட்சி தலைவரின் அம்மாவர்கள் கட்டிக்காத்த பழனிசாமி தேர்தலோடு அவரது புரட்சியாளர் பதவிக்கு முடிவுரை எழுதப்பட்டு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பழைய அண்ணா உருவாக்குவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அதே கரூர் மாவட்டத்துல போய் சென்று மு ஸ்டாலின் வந்து அவரை வந்து பத்தி நிறைய ரூபா பேசி இப்ப முப்பதுனால அவர் பாராட்டி அதிக அளவு பாராட்டி பேசுகிறார் குறிச்சி எப்படி பழனிசாமி முதலமைச்சர் பதவி கூட்டவங்கள நாலு கால் பிராணி மாதிரி காலில் ஓடி வந்துட்டு நீ எந்த ஊருங்கிறாரு அதெல்லாம் கேட்க மாட்டீங்க அவர் ஆட்சி அதிகாரி அந்த இது ஓட்டெடுப்புல

அதுக்கு அவர்தார பயிற்சி சொன்னாங்க